نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله العلي العظيم. அல்ஹம்துலில்லாஹ், ரமதானனுடைய மூன்றாவது நாள் தராவியை தொழுதுட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா இன்னைக்கு ஓதிய ஆயத்தில் ஒரு ஆயத்தில் என்ன கூறுகிறான் என்று சொன்னால், குல் இன் குந்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நபியே நீங்கள் சொல்லுங்க, இன் குந்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ் விரும்பக்கூடியவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்க, யுஹிப்புக்குமுல்லாஹ் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் வந்து உங்களை விரும்புவான், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா குரானில் சொல்கிறான். இந்த ஆயத்தை ஏன் இறங்குனதுன்னு பார்த்தோன்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் குறைஷிகள் என்ன செய்வாங்க சொன்னால், குறைஷி என்ற ஒரு கோத்திரம் இருந்தது. அந்த குறைஷி என்ற கோத்திரத்தார்கள்லாம் மஸ்ஜிதுல் ஹரமில் சிலைகளை வச்சு வணங்கிட்டு இருந்தாங்க. சிலைகளை வச்சு வணங்கினோன்னே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போனாங்க, போய் பார்த்தாங்க, சிலைகளை வணங்கிட்டு இருக்காங்க. அப்போது அந்த கூட்டத்தார்கிட்ட சொல்கிறாங்க, என்ன சிலைகளை வணங்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய முன் சென்ற நபி இப்ராஹிம் நபிக்கு மாற்றமான செயல்களை நீங்கள் செய்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அந்த குறைஷியர்கிட்ட கேட்டவுடனே அவங்க குறைஷியர்கள்லாம் சொன்னாங்க, நாங்கள் வந்து இந்த சிலைகளை வணங்குறது பொறுத்தனால அல்லாஹ்வினுடைய மஹப்பத் எங்கள் மேலே ஏற்படும், அல்லாஹ் வந்து நாங்கள் எங்களை மீது விரும்புவான், நாங்கள் வந்து அல்லாஹ்வை பொருந்திக் கொள்வோம் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட குறைஷியர்கள் சொன்னாங்க. உடனே அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை இறக்கிட்டான். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி, அல்லாஹ் உங்களை விரும்ப வேண்டும் என்று சொன்னால் என்னை பின்பற்றுங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்றுங்கன்னு சொல்லி அல்லாஹு தாலா குர்ஆன்லேயே தெள்ள தெளிவாக சொல்லிட்டான். இப்போது குர்ஆனு வழிமுறை, சுன்னத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை, இந்த ரெண்டையும் பின்பற்றினாலே தவிர நம்ம நேர் வழி அடைய முடியாது. இதை குர்ஆனு சுன்னத்தான வழிகளை நாம் பின்பற்றினாதான் நேரான வழி அடைய முடியும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ரெண்டு விஷயத்தை நான் விட்டுட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க. என்னென்ன விஷயம் சொன்னால், ஒன்று குர்ஆன், குர்ஆனுடைய விஷயங்களை படித்து அதன்படி அமல் செய்யுங்க. ரெண்டாவது என்னுடைய சுன்னத்தான வழிமுறை, இந்த வழிமுறையை நீங்கள் பின்பற்றி கொண்டா அல்லாஹு தாலாவுக்கு நீங்கள் மிகவும் பிடித்தமானவர்களாக ஆயிடுவீங்க. அல்லாஹு தாலா சொல்கிறான், இந்த குர்ஆனு இந்த வழிமுறை ரெண்டையும் வச்சு ரெண்டையும் லிங்க் பண்ணி அல்லாஹு தாலா சொல்கிறான். ஒரு சில விஷயங்களை ஆயத்துகளாகவே அல்லாஹு தாலா இறக்குறான். என்னன்னு சொன்னால், முதல்ல அல்லாஹ்வை பின்பற்றணும், அல்லாஹ்வுக்கு வழிபடணும். இரண்டாவது ரசூலுக்கு வழிபடணும். அந்த ஆயத்து என்னன்னு சொன்னால், அத்தி அல்லாஹ வ அத்தி உர் ரசூல், அல்லாஹ்வை வழிபடணும். இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வழிபடணும்.
அதுக்கடுத்து இரண்டாவது விஷயத்தையும் இணைச்சு சொல்கிறான், அகீமுஸ் ஸலாத்த வாத்து ஜகாத்த, தொழுகையை நிறைவேற்றணும். தொழுகை நிறைவேற்றுவது என்பது குர்ஆனுடைய விஷயம், அல்லாஹ் சம்மந்தப்பட்ட விஷயம். வாத்து ஜகாத்த நபிசாசமுடைய வழிமுறை, ஜகாத்துகளை நிறைவேற்றணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் அல்லாஹ் லிங்க் பண்ணி சொல்கிறான். மூணாவது விஷயம் சொல்கிறான், அல்லாஹ்வையும் வணங்கணும், இன்னும் தாய் தந்தையர்களையும் மதிக்கணும், அவர்களுக்கு பணிவிடை செய்யணும். வபில் வாலிதைனி இஹ்சானா, அவங்களுக்கு நல்ல முறையில் நம்ம பணிவிடை செய்யணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா குர்ஆனுடைய விஷயம் மற்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தான வழிமுறையும் இணைத்த வண்ணமாக இந்த ஆயத்துக்கள்லாம் அல்லாஹு தாலா சொல்லியிருக்கான். முன் சென்ற சஹாபாக்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை செய்யணும் அப்படின்னு சொன்னால் செஞ்சிருவாங்க, இதை செய்யக்கூடாதுன்னு சொன்னால் செய்ய மாட்டாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்க மாட்டாங்க. அதில் உதாரணமாக பார்த்தோன்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து காபத்துல்லா தவாஃப் செய்யும்போது கடைசியாக ஹஜருல் அஸ்வத் கல்லை முத்தமிடுவாங்க. ஹஜருல் அஸ்வத் கல்லை முத்தமிடுறது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பார்த்துருவாங்க. அதுக்கடுத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன பண்ணுவாங்கன்னா, ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கிட்ட போயிட்டு, நீ ஒரு கல்லு தான், ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது, நீ உனக்கு எந்த ஒரு சிறப்புக்கெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை முத்தமிட்டாங்க, அதனால தான் நான் உன்னை முத்தமிடுறேன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹஜருல் அஸ்வத் கல்லை முத்தமிடுவாங்க. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்க மோதிரத்தை அணிந்திருந்தாங்க. தங்க மோதிரத்தை அணிந்திருக்கும் போது எல்லா சஹாபாக்களும் என்ன பண்ணிட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்க மோதிரம் அணிஞ்சிருக்காங்க, நம்மளும் அணிந்தா என்ன அப்படின்னு சொல்லி எல்லாருமே சஹாபாக்கள் தங்க மோதிரத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணிட்டாங்க, இது கட்டளை கிடையாது, இது உங்களுக்கெல்லாம் நீங்கள் போடணும்னு சொல்லி கன்ஃபார்ம் இது கிடையவே கிடையாது, அதனால் நீங்கள் வந்து தங்க மோதிரத்தை போடாதீங்க அப்படின்ற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நானும் இனிமேல் போட மாட்டேன் அப்படின்னு கழட்டி எறிஞ்சிட்டாங்க. சஹாபாக்களும் அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி என்ன செஞ்சாங்களோ அதை அப்படியே பின்பற்றி தங்க மோதிரத்தை ஆண்கள் அணியக்கூடாது, அதனால கழட்டி எறிஞ்சிட்டாங்க. அதே போல இன்னொரு விஷயம் பார்த்தோன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுட்டே இருக்காங்க. உடனே அல்லாஹு தாலா வஹியா இருக்கிறான். அதாவது இந்த தொழுவும் போது சுத்தமான முறையில் தொழுவணும். தொழுவும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, தொழுது கொண்டு இருக்கும்போது அந்த காலத்துல எல்லாம் மண்ணு மட்டும் தான் இருக்கும், கீழெல்லாம் ஒரு இது கிடையாது, தரை கீரெல்லாம் எதுவும் கிடையாது, மண்ணு மேலே தொழுவாங்க. அப்படி மண்ணு மேலே தொழுவும் போது செருப்பு போட்டு தான் தொழுவாங்க. அதுக்கப்புறமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி இறங்கினோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பு தொழுகையில் இருக்கும் பொழுது செருப்பு கழட்டுவாங்க. செருப்பு கழட்டி ஓரமாக வச்சு திரும்பியும் தொழுவாங்க. அதை பார்த்தோன்னே சஹாபாக்கள் எல்லாருமே செருப்பு போட்டு தான் தொழுது இருப்பாங்க. சஹாபாக்கள் அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, உடனே கழட்டி விட்டு தொழுவைக்கு நின்றுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசியில் கேட்பாங்க சஹாபாக்கள்கிட்ட, நீங்களாம் எதுக்கு தொழுகையில் இருக்கும்போது செருப்பை கழட்டிட்டு தொழுகையில் நின்றீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டோன்னே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாட்ட கேட்டோன்னே சஹாபாக்கள் சொல்லுவாங்க, யார் ரசூலல்லாஹ், நீங்களே தொழுகை கொண்டிருக்கும்போது செருப்பு கழட்டிட்டீங்க, நாங்கள் ஏமாத்துறோம், நாங்களும் செருப்பு கழட்டினா தான் கண்ணியம் எங்களுக்கு, நீங்கள் செருப்பு கழட்டினா தான் நாங்கள் பார்த்துட்டோம், அதனால் நாங்களும் செஞ்சிட்டோம், உங்களுடைய சுன்னத்தை நாங்கள் பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தை பின்பற்றிய வண்ணமாக சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்கிறான், இன்னத்தீன இஸ்லாம் அமக்தலஃப ஃபீஹின்னு சொல்லி ஒரு ஆயத்து வருது. அந்த ஆயத்தினுடைய தஃப்சீர்களில் பார்த்தோம்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அவர்களை பின்பற்றக்கூடிய சஹாபாக்கள் மட்டும் கிடையாது, எல்லா விதமான நபிமார்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா குர்ஆன்ல ஒரு ஆயத்தில் தஃப்சீரில் வருது. என்னன்னா, ஆலமுல் அருவாஹில் எல்லா நபிமார்களையும் அல்லாஹு தாலா கூப்பிடுவான். எல்லா நபிமார்களையும் கூப்பிட்டுட்டு உங்கள்லேருந்து ஒவ்வொருத்தவங்க நபியாக இருக்கும் போது வேற ஒருத்தர் நபியாக வரும்போது நீங்கள் என்ன செய்வீங்க? உங்களுடைய தீனை பின்பற்றீங்களா, இல்லை வேற ஒரு நபியினுடைய தீனை பின்பற்றீங்களா அப்படின்னு சொல்ல அல்லாஹு தாலா எல்லா நபிமார்ட்ட கேட்பான். எல்லா நபிமார்ட்ட கேட்டா எங்களுடைய தீனை தான் நாங்கள் பின்பற்றுவோம். சரி, கடைசியாக முஹம்மது நபின்னு சொல்லி ஒருத்தர் வருவார். அவர் வரும்போது நீங்கள் யாருடைய தீனை பின்பற்றுவீங்க? உங்களுடைய தீனை பின்பற்றுவீங்களா, இல்லை முஹம்மது நபியினுடைய தீன் பின்பற்றுவீங்களா? அப்போ வந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, எல்லா நபிமார்களும் நாங்கள் வந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தீனை தான் பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஆலமுல் அருவாலி எல்லா நபிமார்களும் வாக்களித்ததுனால்தான் உலகத்திற்கு எல்லா நபிமார்களும் ஒவ்வொருத்தவங்களா நபிமார்களாக அனுப்பப்பட்டு மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக அனுப்ப, கடைசியாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அனுப்பி அல்லாஹு தாலா தீனை பரிபூர்ணமாக்கினான். அல்லாஹு தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சுன்னத்துகளை பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நம் குடும்பத்தார் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.